நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி நேரம். ஹிஜ்ரி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுறாங்க. ஹிஜ்ரி பதினொன்னில் சஃபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதன்கிழமை அசருக்கு பின் ஒரு ஜனாசாவின் அடக்கத்திற்காக ஜன்னத்துல் பக்கிக்கு சென்று வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா கிட்ட தலை பாரமாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அன்று மகரிப் தொழுகை அல் முர்சலாத் சூராவை ஓதி தொழ வைக்கிறாங்க. அவர்கள் இமாமாக நின்ற கடைசி தொழுகை இதுதான். இஷாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வெளியே வர முடியவில்லை. மயக்கம் அதிகமாக இருந்ததுனால அவங்களால வர முடியல. பின்னர் பதிமூணு நாட்கள் உடல் நலமில்லாமல் ரஃபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டில் சுபுகு தொழுகையில் அறையை மூடியிருந்த திரைச்சேலையை திறந்து எட்டி பார்க்குறாங்க. பல நாட்களுக்கு பிறகு நபி அவர்களின் திருமுகத்தை கண்ட தோழர்கள் தொழுகைக்காக நின்றிருக்கும் போது பரபரப்புக்கு உள்ளாராங்க. தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம் தான் இல்லாமலேயே தன் மீதான கடமையை நிறைவேற்றுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிக்கிறாங்க. பின்பு பரபரப்படைந்த தோழர்களை கைகளால் அமைதிப்படுத்தி திரையை மறுபடியும் தொங்க விடுறாங்க. உம்மத் தன்னுடைய தூதரை கடைசியாக பார்த்த தருணம் இதுதான். தன்னுடைய பணியை நிறைவாக செய்துவிட்ட திருப்தியோடு ரஃபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு அன்று திங்கட்கிழமை முற்பகல் நேரத்தில் தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நெஞ்சில் தலை சாய்ந்திருந்த நிலையில் மிஸ்வாக் செய்து கொண்டு விட்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நேசனான இறைவனிடம் சென்றடைகிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.